இதில் திரு போஸ் வெங்கட் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். வெற்றிமாறனுடைய திரை தயாரிப்பு நிறுவனம் மூடப்பட்டிருக்கு. அவர் சொல்லக்கூடிய காரணம், என்னால் அழுத்தங்களை தாங்க முடியல, சின்ன பட்ஜெட் படங்களை இந்த மாதிரிலாம் பண்ண முடியல அப்படின்னு. இன்னொரு பக்கத்துலேருந்து சொல்லக்கூடிய விஷயம், ஏன் இந்த மாதிரியான சிக்கல்களுக்குள்ள அவர் போய் மாட்டிக்கணும், ஒரு பெண்களை வந்து ஒரு வேற மாதிரி காட்டுறது, ஆபாசம் நிறைந்த மாதிரி காட்டுறது, இல்லை வன்முறை நிறைந்த மாதிரி காட்டுறது, நம்முடைய கலாச்சாரம் நம்முடைய பண்பாட்டை மீறி எடுக்கக்கூடிய வகையிலான படங்களை எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் வெற்றிமாறன் சார் ஏற்கனவே பண்ண படங்கள்லேருந்து தான் வரணும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தான் வெற்றிமாறன்கிறவரும் அந்த கிராஸ் ரூட்டுங்கிற கம்பெனி என்ன பண்ணுச்சுன்னு பார்க்க முடியும்.
ம் ம்
காக்கா முட்டை, விசாரணை, இந்த இரண்டு படங்களை நீங்கள் எதில் கொண்டு சேர்ப்பீங்க?
ம் ம்
இந்த இரண்டு திரைப்படங்களும் நேஷனல் அவார்டு வாங்கின திரைப்படங்கள். அதற்கு பிறகு வடசென்னை, இந்த மாதிரி படங்கள். அவருடைய வெளியிட்ட திரைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பெஷல் இருக்கும்.
ம் ம்
இப்போ மிக மிக அவசரங்கிறது ஸ்டார் காஸ்டே இல்லாத திரைப்படம், ரொம்ப முக்கியமான திரைப்படம். அதில் இருக்கக்கூடிய ஒரு பெண், காவல்துறை சேர்ந்த ஒரு பெண் ரோட்டில் நின்று அந்த மாதிரியான அந்த பாராஸ் பண்ணும்போது ஒரு பாத்ரூம் போகிற பிரச்சனை அது.
ம்
அதுக்கப்புறம் தமிழக அரசு நம்முடைய முதல்வர்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு சட்டமே போட்டு பெண்களை வந்து பாரா நிப்பாட்டக்கூடாதுனாங்க. அந்த திரைப்படம் என்ன என்ன வலியுறுத்துச்சு? ஒரு பெண்ணுடைய வலியை வலியுறுத்துச்சு. அதை யார் வெளியிட்டது? வெற்றிமாறன் சார் தான் வெளியிட்டார்.
ம்
இல்லைன்னா அந்த படம் கவனிக்க அது அது வெளியிட்டதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். இல்லைன்னா அந்த படம் கவனிக்கப்படாமல் போயிடுங்கிற பயம்தான். சுரேஷ் காமாட்சி அவர்கள் வந்து அதை இயக்கியிருந்தாங்க.
சரி. ம் ம்
அடுத்த திரைப்படம் காவல்துறை உங்கள் நண்பன் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படமும் கிராஸ் ரூட் தான் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ணாங்க, ப்ரெசென்ட் பண்ணாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம். காவல்துறை மேலே நல்ல மரியாதை வர ஒரு திரைப்படத்தை, அதாவது எல்லாரும் வேற பர்செப்ஷன் சொல்லும்போது வேறையா காட்டுற திரைப்படம் வெளியே தெரியாமல் போயிட போகுதுன்னு வெற்றி சார் அவங்களுக்கு யாருன்னே தெரில.
ம்
ஆனால் வெற்றி சார் பண்ணால் நல்லா இருக்குங்கிறப்போ அவர் அதை ஒத்துக்கிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறார். அடுத்தது சார், நான் டைரக்ட் பண்ண படம். எனக்கு அது வரைக்கும் வெற்றி சார் நான் நேரடியாக சந்திச்சதே கிடையாது. ஒரு முறை ஸ்டுடியோவில் போய் பார்க்குறோம், பார்க்குறப்போ நான் அப்படி படம் பண்ணியிருக்கேன்னா சொன்னார், என்னுடைய கருத்தியலுக்குள்ளே உள்ள படமாக இருந்தால் அந்த படம் வெளியிடப்படும் அப்படிங்கிறாரு. படத்தை பார்க்குறாரு. படத்தை பார்த்தோன்னே சொன்னார், ரொம்ப முக்கியமான திரைப்படம், கல்வி பற்றி பேசியிருக்கீங்க, இந்த படத்தை நான் வெளியிடாமல் வேற யார் வெளியிடுறது, நான் வெளியிடுறேன்னு சொல்லி தான் அந்த படத்தை பண்ணார். ஸோ இதுதான் அவருடைய லிஸ்ட்டு, திரைப்படங்கள் அவர் வெளியிட்ட திரைப்படங்களுடைய லிஸ்ட் இதுதான்.
ம்
அப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய எல்லா பக்கமும் கல்வினா ஒரு வார்த்தை இருக்குது. உனக்கிட்ட சொத்து இருந்தால் பிடிங்கிடுவானுங்க, காசு இருந்தால் பணம் இருந்தால் பிடிங்கிடுவானுங்க, உனக்கு கல்வி இருந்தால் உன்னை ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற வசனமும் அசுரங்கிற திரைப்படத்தில் அது அவரால் உருவாக்கப்பட்டது தான்.
ம் சரி.
விடுதலை ஒன் அண்ட் விடுதலை டூ ரெண்டுமே பேசப்பட்ட கம்யூனிசம் புரட்சிகள் சிந்தனைகள், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே நான் என் திரைப்படத்துலேருந்து தான் வரணும். அந்த சார் வெளியிட்டப்போ நான் அவர்கிட்ட நிறையா பேசினப்போ அவர் சொன்னார், நம்ம ஒரே பயணம் தான் பண்ணுறோம், எங்கெல்லாம் இருட்டு இருக்கோ வெளிச்சம் பாய்ச்சறது நம்முடைய வேலை.
ம்
ஒரு வேளை அங்கே போஸ் வெங்கட்டும் அந்த வெளிச்சத்தை எடுத்துக்கணும், அவன் கை கோர்த்து கூட்டு போகிறது என் வேலைன்னு எனக்கு அதை என்கிட்ட சொன்னார். இப்போ இதில் அடிஷ்னலாக ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய வசனகர்த்தா சுகுணா திவாகர் சார் தான் என் படத்துடைய வசனகர்த்தா.
ம் ம்
ஸோ இவருக்கும் அதனுடைய பெயின் தெரியும்.
ம்
அப்போ நாங்கள் சாருங்கிற படத்தை சென்சாருக்கு அனுப்பும்போது சென்சாரில் நடந்த விஷயம் என்ன, அந்த படத்தில் அந்த வில்லனுடைய பேர் சாமி கண்ணு.
ம் ம்
ஆனால் இப்போ படம் பாருங்க, அது பேர் இருக்காது.
ம்
சென்சாரில் வில்லனுக்கு பேர் சாமி கண்ணுன்னு வைக்கக்கூடாதுன்றாங்க. வில்லனுக்கு பேர் சாமி கண்ணு வைக்கிறதுல என்னங்க பிரச்சனை? அதில் சாமி இருக்குது அப்படின்னா.
ம்
ஸோ இப்போ நீங்கள் சொல்ல வர்ற இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளி இதுக்கு முன்னாடி எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்கு. அப்போல்லாம் இந்த மாதிரியான சென்சார் கொடுமைகள் இருந்ததான்னு எனக்கு தெரியல, விமர்சனங்கள் இருந்ததான்னு எனக்கு தெரியல.
ம்
சமீபத்தில் தான் இது பயங்கரமாக கவனிக்கப்படுது.
இல்லை, ஒரு சிலருடைய மனம் புண்படம்படும் வகையில் எடுத்தால் அது எப்படி நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பேட் கேர்ள் படம் வந்து ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த அந்த ஆக்சன்ட்ல பேசக்கூடிய, மொழி பேசக்கூடிய ஒரு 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 பெண்ணாக அவங்கள காமிக்கிறாங்க. அந்த டீசரில் வந்து ரொம்ப ஆபாசம் நிறைந்த காட்சிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது எங்களுடைய மனம் புண்படாதா அப்படின்னு சொல்லி கலாச்சாரத்தை ரொம்ப பாதிக்கக்கூடிய வகையில் இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற எதிர்ப்பு வருது இல்லை?
விதின்னு ஒரு திரைப்படம் இருக்குது.
ம்
அந்த திரைப்படம் எல்லாமே அந்த ரெக்கார்டே தேஞ்சு போயிருக்கும். அப்போலாம் எந்த திருப்பக்கம் போனீங்கனாலும் விதின்னு ஒரு படம் தான், பெண்ணியம் பே பெண்ணியம் பேசிய திரைப்படம்.
இந்த பழைய மோகன் படம். ம்
அந்த திரைப்படத்தோட எல்லாம், அதாவது நான் சொல்கிற காலமே என்ன, தொண்ணூறுகள் அது. அந்த காலத்தில் பேசினதோட எல்லாம் எனக்கு வக்கரமான விமர்ச வசனங்கள் வருவதில்லை. பட் இன்னைக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகம். ஓகே, நம்ம அதை வச்சுக்குவோம். நான் அதை தான் சொல்கிறேன்.
இல்லைங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டே நீக்க உத்தரவிடுறாங்கல்ல.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இது மனுஷி திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட இப்போ இருபது இருபத்தி நாலு கட்டுக்கு மேலே கொடுத்து, அதுக்கப்புறம் இவங்க கோர்ட்டுக்கு போய் அந்த கட்டு இல்லாமல் இப்போ வாங்கி சிக்ஸ்டீன் ப்ளஸ் யூஏ வாங்கியாச்சு, படம் போயிட்டு ரிலீஸ்.
ம் ம்
ஸோ அதுதான் இந்த போராட்டம். இப்போ படம் ரிலீஸுக்கு கோர்ட்டுக்கு போய் நாங்கள் வாங்க முடிஞ்சதுன்னா அப்போ கோர்ட்டில் போய் என்ன பேசியிருப்போம்?
ம்
இப்போ சென்சார் போர்டு டுவர்ட்ஸ் கோர்ட், இது இன்பிட்வீன் என்ன நடந்துச்சு?
ம்
இப்போ வெற்றிமாறன்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி மேலே அழுத்தம் எங்கேருந்து வருது?
ம்
அதற்கான காரணம் என்ன? இப்போ கோர்ட்டுக்கிட்ட போய் நம்ம அதை எப்படி புரிய வைக்க முடிஞ்சது?
ம்
அவங்க எப்படி அதுக்கப்புறம் அதை சென்சார் கொடுத்தாங்க?
ம்
ஸோ டிஃபரன்ஸ் பிட்வீன், நான் கோர்ட்டுக்கு போயிருந்தேன்னா நான் சாமிங்கிற பேரை வாங்கியிருப்பேன்.
ம்
ஏன் இங்கே சாமி கண்ணுங்கிற பேரில் எவனுமே இல்லையா?
ம்
இல்லை நீங்கள் சாமியை பற்றி படம் எடுத்தீங்க, சாமியை குறையா சொல்றீங்க. எங்கே சாமியை குறையா சொன்னோம்? இப்போ என்ன கேட்குறேன், நீங்கள் பராசக்தியோடவா இதுக்கு மேலே ஒரு படம் வேணும் உங்களுக்கு?
ம்
ஒருத்தன் வந்து போலி சாமி போலி சாமியார்னு ஒருத்தனை தோல் உரிச்சு காட்டுற திரைப்படம் பராசக்தி காலத்துலேருந்து இருக்கு.
ம்
அதுதான் நாங்கள் படத்தில் எடுத்திருக்கோம். போலி சாமியார்னு ஒரு போலி ஒத்துக்கல.
ம்
சமீபத்தில் ஏன் சாமி மேலே அவ்வளோ பெரிய முக்கியத்துவம்?
இல்லை, ரைட். நீங்கள் சென்சார்
சமீ இல்லை சமீபத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கலாச்சாரம், அந்த அழுத்தம் இருக்கு இல்லைங்களா, அது இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு இருந்ததா தெரியல.
ம்
சென்சார் போர்டுங்கிறது அதுதான் நீங்கள் கவனிக்கப்படக்கூடிய இயக்குனராக இருக்கார்லே, வெற்றிமாறன் பேசக்கூடிய விடுதலையில் பேசக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், அசுரனில் பேசுகிற அரசியலாக இருக்கட்டும், யாருக்கும் அவருடைய அரசியல் பிடிக்கல.
ஏன் அப்படி வருது இப்போ? ம் அதுதான் காரணமாக இருக்கும்.
அவர் அதுதான் காரணம்.
சரி, நீங்கள் சென்சார் போர்டை கூட சொல்கிறீங்க, அதை கடந்து நான் பேசுகிறேன். வெகுஜன தளத்தில் பலரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். கருத்து சுதந்திரங்கிற பேரில் இவங்க பாட்டுக்கு அளவில்லாமல் வன்முறை காட்சிகள் எடுக்கிறாங்க, அளவில்லாமல் ஆபாச வார்த்தைகள் எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பேட் கேர்ள் படத்துக்கான அந்த சென்சார் அந்த சர்டிஃபிகேட் அந்த இதை வந்து நிறைய பேர் சமூக வலைதளத்தில் இப்போ பதிவிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பார்க்கும்போது அதில் பீப் செய்யப்பட்ட வசனங்கள், அதில் நீக்கப்பட்ட வசனங்கள் எல்லாமே குறிப்பில் இருக்குது. எல்லாமே ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள், இன்னொருத்தரை ரொம்ப தரக்குறைவாக திட்டக்கூடிய வார்த்தைகளை குறிப்பிட்டு தான் அதெல்லாம் நீக்கியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு படம் வராமலே இருக்கலாம், இந்த படத்தை தயாரித்த இந்த நிறுவனம் மூடியே இருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நிறைய பேர் எழுத தொடங்கி இருக்கிறாங்க. இப்படி பண்ணி தான் அந்த கருத்து சுதந்திரத்தை இல்லை வேறு வகையில் பெண்ணுரிமையே இல்லை சமத்துவத்தை நிலைநாட்டணுமா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் எழுப்புறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது இயக்குனரே வந்து ஒரு பெண் தான். ஸோ பர்செப்ஷனே மாறுது.
ம்
அந்த பொண்ணோட பர்செப்ஷனில் ஒன்று எடுத்துருக்கும் போது கம்ப்ளீட்டாக மாறுது. Away from me and Praveen sir. இதுக்குள்ளே நம்ம அந்த கட்டமைப்புக்குள்ளே அது இருக்காது.
சரி.
அதான் அந்த பொண்ணோட பெயினை அவங்க அந்த பெயினை புரிஞ்சதுனால தான் இதை அவங்க ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காங்க இந்த கம்பெனியில்.
ம்
பட் இந்த பேட் கேர்ளோ இல்லை இது மனுஷி போன்ற படங்களுடைய சென்சார்னால தான் இந்த திரைப்படத்தை கம்பெனியை சார் மூடுறாரா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு.
ம்
ஃபினான்சியல் இஷ்யூஸ் கட்டாயமாக இருக்காது.
ஓ
ஃபினான்சியல் இஷ்யூஸ் கட்டாயமாக இருக்காது. அவருக்கு கிடைக்கக்கூடிய அழுத்தம் என்னவாக இருக்கும்? Not only bad girl, நான் சொல்றது விடுதலையே அவருக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை தான் கொடுத்துருக்கும் நான் நம்புறேன்.
ம் ம் ம்
I பிலீவ். எனக்கு வந்து எனக்கு வெற்றிமாறன் என்பவர் இப்போ என்னவாக இப்போ மையப்படுத்தப்பட்டார்னா, ரஞ்சித் என்னவாக மையப்படுத்தப்படுகிறாரோ, மாரி செல்வராஜ் என்னவாக மையப்படுத்தப்படுகிறாரோ, அப்படி எல்லா செக்டார் செக்டாரா பிரித்து மையப்படுத்துறாங்க.
ம்
நீங்க எல்லா நீங்க இப்போ இதுக்கு நீங்க கீழே சொல்லிட்டீங்கல்ல அவங்க கருத்துக்கள் சொல்றாங்கன்னு, இதே கருத்துக்களை தான் அங்கேயும் பதிவிடுறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ இன்னைக்கு ஏன் வெற்றிமாறன் சார் மேல திரும்புது? சார் வெற்றிமாறன் சார் கவனிக்கப்படுகிறார், அவருடைய திரைப்படங்கள் கவனிக்கப்படுது, அந்த கருத்து போய் சேர்ந்துருது, சேர்றது எனக்கு ஆபத்தா இருக்கு, அப்ப அந்த கருத்தை சேர விடக்கூடாதுன்னா அதை நான் நெகட்டிவ் பப்ளிசிட்டி பண்ணணும்.
அதனால அவர் மேலே ம்
நெகட்டிவா உள்ள உட்காந்து எழுதுறவங்க எல்லாம் யாரா இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஓகே, அதுலயே பாசிட்டிவ் இல்லையா?
அதுதான்.
இருபத்தஞ்சு விமர்சனம் இருக்கு. நான் முப்பத்தெட்டு விமர்சனம் இருந்து நான் படித்தேன்.
ம் ம் ம்
இருபத்தேழு பாசிட்டிவ் இருந்துச்சு, ஒன்பது நெகட்டிவ் இருந்துச்சு. அந்த ஒன்பது நெகட்டிவ்க்கும் சரியான ஐடியா அட்ரஸே இல்லாத ஃபேக்காக தான் இருந்தது. இப்போ அவங்க யாரு?
இப்போ திட்டமிட்டு இதை பண்ணுறாங்க.
திட்டமிட்டு தான் இதை பண்றாங்க.
ரைட், ஓகே.
சார் இப்போ ஓவராலாக என்ன சொல்ல வர்றாருன்னா, சினிமாவை சினிமாவாக பாருங்களேன், ஏன்னா ரட்சகனை சினிமாவாக பாருங்களேன், காயா பழமா சினிமாவாக பாருங்களேன் அப்படின்னு அவர் அது அதுக்கு தான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வர்றார்.
ம் ம்
சினிமாவாக பார்ப்பது ஒன்று. இன்னொன்று இந்த கலாச்சார சீர்கேடு பற்றி இந்த இந்த குழந்தைகள் படிச்சும் இப்போ நம்ம வந்து இந்த செக்ஸ் கல்விங்கிற ஒரு கல்வியை குழந்தைகளுக்கு சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு இதே சமூக ஆர்வலர்களும் இதே அரசு எல்லாருமே இன்றைக்கி வரையும் அதை டிஸ்கஷனில் வச்சுருக்கோம்.
ம் ம்
எப்போலேருந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிறோம், குழந்தையிலேருந்தே சொல்லி கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு ஒரு கட்டாயத்துக்கு வரோம். அதான் நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படின்னா, அண்ணன் சொன்ன மாதிரி தொண்ணூறுகள்லையோ அறுபத்தேழுலையோ எண்பதுலையெல்லாம் அந்த டிஸ்கஷன் வரல. காலம் மாற நம்ம எல்லா ஃபார்மேட்ஸ் எல்லாமே மாற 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 நம்ம அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம். இப்போ குழந்தைகள் வந்து மேடம்லாம் சொன்ன மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு ஒரு கரெக்டாக டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது they want cellphone.
ம் ம்
அந்த செல்ஃபோனை நம்ம கொடுக்கறதுக்கான காரணம், குழந்தைய கொண்டு டியூஷனில் விடுறோம், திரும்ப பிக்கப் பண்ண போகிறோம், அம்மா டியூஷன் முடிஞ்சிருச்சான்னு கேட்கறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செல்ஃபோன் கொடுக்குறோம். அந்த செல்ஃபோனை தொட்டால் மேடம் சொல்கிற மாதிரி வந்து எல்லாமே அதுக்குள்ளே விழுந்துருது. அதாவது பிள்ளைகள் இப்போ ரொம்ப சின்ன வயசுலேருந்தே எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிற பிள்ளைகளாக இருக்கிற சமயத்தில் அந்த பிள்ளைகளை நம்ம உஷார் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை.
ம்
அந்த பிள்ளைங்க இப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்தந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை இல்லை சொல்லிடுறேன், நான் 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 சொல்லிடுறேன்.
கரெக்டுங்க. அதுக்காக நீங்க இந்த மாதிரி படம் எடுத்தீங்கன்னா எனக்கு பதறுதுங்கிறாங்க. ஆ
அதுதான் சொல்லேன். இப்போ மேடம் சொன்ன மாதிரி பிள்ளைகள் வந்து தம் அடிக்குது, பிள்ளைகள் தண்ணி அடிக்குதுன்ட்டு சொன்னது வந்து அந்த பிள்ளைங்களோட மனசை பாதிக்காதா?
ஆ
இப்போ நம்ம பேசினோமே, இப்போ மேடம் சொன்னோடனே இப்போ கல்லூரிகளில் படிக்கிற எல்லா பிள்ளைகளையும் அந்த மனசை பாதிக்காதா? ஆனால் அவங்க சென்ஸ் அது சொல்லலை.
ம்
அப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இதை கலாச்சாரம் நினைச்சிட்டு இருக்கிற அந்த பிள்ளைகளை நம்ம மாத்தணும், அதுதான் சென்ஸ். அவங்க அதை நோக்கி தானே வராங்க.
ம்
அதை நோக்கி வர்றதுக்கான ஆரம்ப புள்ளியா இதை எடுக்கிறாங்க.
ம்
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எதையாவது ஒண்ணு நம்ம வந்து ஆதரிக்கிறோங்கிறது சென்ஸ் இல்லை. ஒரு விஷயத்தை எதிர்க்கும் பொழுது இதை ஏன் எதிர்க்கிறாங்கன்னு பார்க்கும் பொழுது இல்லை, அதுல இருக்கக்கூடிய சாதாரண வசனங்களுக்குள்ள இல்லை அந்த எதிர்ப்பு.
ம் ம்
அந்த எதிர்ப்பு பெரியாரை போய் தொடும், அந்த எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதை போய் தொடும், அந்த எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டை போய் தொடும்.
ம்
நாங்க அதையெல்லாம் சேர்த்து தான் இதை தொடுதுன்னு நாங்க பயப்படுறோமே தவிர இது சினிமாவாக இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
சார் தான் சொன்னாரு, சினிமாவை சினிமாவாக பாருங்கிறாருல.
ம்
இப்ப சினிமாவாக சினிமாவாக பார்ப்பது அல்ல இவங்களுடைய நோக்கம்.
ம்
இந்த மாதிரி வெற்றிமாறனுடைய திரைப்படங்கள், பா ரஞ்சித் படங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை ஏன் மற்ற கமர்ஷியல் படங்கள் இதோட ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப சார் ஒரு வார்த்தை கேட்டாரு, நீ பாலியல் பாலியல்களே மஞ்சளா மாமாமல எம்ஜிஆர் கூட நடிக்கும்போது என்ன வயசுன்னு கேட்டார், அது பாலியல் துன்புறுத்தல் இல்லையான்னு கேட்டார். அது மாதிரி இது இப்படி நீங்க கேள்விகளா கேட்டா கேட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம் சினிமால.
ம் ரைட்.